ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆட்டு மூளை பிரைன் செய்கிறோம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம், முட்டை 2 முட்டை. ஓகே, முதல்ல எண்ணெய் ஊற்றி 2 கிராம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு கொஞ்சம் சீரக பொடி, சோம்பு பொடி போட்டுக்கோங்க. ஓகே, போட்டுட்டு இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிட்டு பிரைனையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா வெந்துடும். வெந்த உடனே 2 முட்டையை உடச்சி ஊற்றி ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் போட்டிங்கன்னா போட்டு கிண்டி இறக்குங்க. டிஸ்பிரஷன்லாம் உங்களுக்கு.